Praise the Lord. Hallelujah. பரிசுத்தமுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தையாக ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை இந்த காலை வேளையிலே மீண்டும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளுக்கு ஏற்ற வார்த்தையாகிய அவருடைய கிருபையை கொடுத்து அந்த வார்த்தையின் வழியாக நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். இந்த காலை வேளையில கூட உங்கள் சூழ்நிலையை பார்த்து உங்களுக்காக தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மறுபடியும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, நான் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளி இவனையும் எனக்கு தந்தார் என்று சொல்லி அவனுக்கு சிமியோன் என்று பெயரிட்டாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் கேட்டருளினார். சிமியோன் என்றால் ஜெபத்தை கேட்கிறவர். God hears our prayer. சோர்ந்து போகாதிருங்கள். லேயாள் அவள் அற்பமாய் எண்ணப்பட்ட ஒரு நிலைமையிலே காணப்பட்டாள். நேசிக்க வேண்டிய கணவன் அற்பமாய் அவளை எண்ணினான். சில கூச்ச சுபாவம் உள்ள, சில போராட்டம் உள்ள, பலவீனம் உள்ளவளாய் லேயாள் காணப்பட்டாள். ஆனால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட கோத்திரங்களுக்கு தாயாய் முன்குறிக்கப்பட்டவள். மனம் கலங்காதிருங்கள். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் வாழ்க்கை சந்ததி எல்லாம் தேவன் முன்குறித்திருக்கிறார். உங்களை மேன்மைக்காகவே தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. இன்று வரைக்கும் காணப்படுகிற எல்லா நிலைமை உங்களை சொந்த வீட்டிலும் சரி, கணவன் மனைவியாகலும் சரி, மற்ற எல்லாரும் எந்த பக்கமும் உங்களை அற்பமாக பார்க்கிற நிலைமை, பேசுகிற நிலைமை, ஒதுக்கி வைக்கிற நிலைமை எல்லாவற்றையும் கண்டு கலங்காதிருங்கள். ஏற்ற நேரத்தை தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறார். ஆமென் சொல்லலாமா? உங்கள் காரியங்கள் இதுவரைக்கும் அற்பமாய் எண்ணப்பட்டு நீங்கள் உண்மையாய் நீங்கள் கர்த்தருக்காக ஜீவிக்கிற உங்களுடைய ஜெப வாழ்க்கையை, ஊழியத்தை அற்பமாய் எண்ணுகிற ஒரு கூட்டத்தை சாத்தான் எப்பொழுதுமே அவன் கொண்டு வருவான். ஆனால் கர்த்தர் அதற்கு மேலே உங்கள் தலையை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இவளை பாருங்கள், நான் கேட்டேன், கர்த்தர் என் ஜெபத்தை என்னுடைய அற்பமாய் எண்ணினதை கேட்டருளினார். தேவன் யார்? அவர் அந்தரங்கத்தை பார்க்கிற தேவன், அவர் உள்ளத்தை பார்க்கிற தேவன். உங்கள் வாழ்க்கையில கூட அநேகத்தை வெளியில சொல்லாமல் நான்கு சுவற்றுக்கு மத்தியில அழுது கொண்டிருக்கலாம். ஆண்டவரை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கலாம். உங்கள் கண்ணீருக்கு பதில் தேவனிடத்திலிருந்து மாத்திரமே வரும். ஹல்லேலூயா. உங்களுடைய மன பாரமும் ஏக்கத்தையும் தேவன் ஒருவரே கண்டு நிறைவேற்றுவார். பெருமூச்சை கேட்கிறவர், கண்ணீரின் ஜெபத்தை கேட்கிறவர், அங்கலாய்ப்பை கேட்கிறவர், அவர் கேட்டருளுகிற தேவன். உங்களுக்கும் ஒரு சிமியோன் என்ற கர்த்தர் உண்டு. ஹல்லேலூயா. அவர் உங்களை மறப்பதில்லை, அவர் உங்களை அற்பமாய் எண்ணுவதில்லை. அற்பமான வாழ்க்கையை தான் தேவன் அதிசயமாய் அற்புதமாய் மாற்றி அநேகருக்கு உங்களை ஆசீர்வாதமாய் வைக்கப் போகிறார். உங்கள் வியாபாரம், உங்கள் கையின் பிரயாசம், உங்களுடைய குடும்பம், பிள்ளைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் ஒரு நோக்கத்தை திட்டத்தை வைத்து உயர்த்துற நாட்கள் வருகிறது. சோர்ந்து போகாமல் தொடர்ந்து ஜெபியுங்கள், உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, எங்கள் ஜெபத்தை கேட்கிறவரே, லேயாள் வாழ்க்கையிலே காணப்பட்ட எல்லா நிலைமையை மாற்றி ஆசீர்வாதமான கோத்திரங்களுக்கு தாயாய் மாற்றி நீர் தாமே இன்று வரைக்கும் பேசப்படுகிற ஒரு வாழ்க்கையாய் மாற்றினீரே. இன்று காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேரையும், வாலிப பிள்ளைகளையும் ஆண்டவரே, கணவன் மனைவியும் ஒவ்வொரு காரியத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். மனம் உடைந்து மனம் சோர்ந்து காயப்பட்டு என் காரியம், என் வாழ்க்கை, என் குடும்பம், என் பிள்ளைகளாம் ஆண்டவரே மற்றவர்களால் அற்பமாய் எண்ணப்படுகிறார்களே, என் வாழ்க்கை மற்றவர்களால் அற்பமாய் எண்ணப்படுகிறது, என் குடும்பம், என்னுடைய கையின் பிரயாசம், என்னுடைய உண்மை, என்னுடைய நியாயம், என்னுடைய நீதி அற்பமாய் எண்ணப்படுகிறது, என்னுடைய ஜெப வாழ்க்கை அற்பமாய் எண்ணப்படுகிறது, என்னுடைய ஊழியம் அற்பமாய் எண்ணப்படுகிறது, என்னுடைய நிலை அற்பமாய் எண்ணப்படுகிறது என்று கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் வியாதி படுக்கையிலே, பலவீனத்திலே, எல்லாராலும் நான் அற்பமாய் எண்ணப்பட்டு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில பலவீனமாய் இருக்கிறேனே என்றெல்லாம் ஏங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஒரு காரியம் இன்னும் வாய்க்கவில்லையே, இன்னும் கடன் பிரச்சனை நிமித்தம் என்னை அற்பமாய் எண்ணுகிறார்களே, இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் சந்தித்து நீர் தாமே ஜெபத்தையும் கண்ணீரையும் அங்கலாய்ப்பையும் ஏக்கத்தையும் பெருமூச்சையும் கேட்டு பதில் கொடுப்பீராக. நிலைமையை கண்டு விடுவிப்பீராக. இந்த நிமிஷத்திலிருந்து ஒவ்வொரு வாழ்க்கைக்குள்ளும் உமது வல்லமை இறங்கட்டும் அப்பா, விடுதலை இறங்கட்டும். இவர்கள் தலையை உயர்த்துகிற தேவன், எந்தெந்த சூழ்நிலையிலே இவர்கள் அற்பமாய் எண்ணப்பட்டாருடைய குடும்பம் அற்பமாய் எண்ணப்பட்டதோ சகல காரியத்திலும் இவர்களுக்கென்று நீர் ஜெபத்தை கேட்டவராய் வெளிப்பட்டு ஒரு அற்புதம் செய்து அதிசயமாய் இவர்களை உயர்த்தும்படி, ஆசீர்வதிக்கும்படி, சந்ததிகளுக்கு ஆசீர்வாதமாய் எல்லாருக்கும் ஆச்சரியமாய் மாற்றும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காய் நன்றி. லேயாளுடைய வாழ்க்கையிலிருந்த எல்லா பலவீனத்தை மாற்றி பலனுள்ளவளாய் நீர் மாற்றினது போல கர்த்தர் அற்புதம் செய்து ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இந்த நிமிஷத்தில் அநேகருடைய கண்ணீரை துடைக்கிறீர், உமக்கு நன்றி. வேதனையை மாற்றுகிறீர், உமக்கு நன்றி. துக்கத்தை எடுத்து போடுகிறீர், நன்றி. பலன் தருகிறீர். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். சிமியோன் நம்மோடு தான் இருக்கிறார். மனம் கலங்காதிருங்கள். God bless you.